குஜராத்தில் நாளை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நேற்று குஜராத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கட்சி சார்பற்று, நல்லா புரிஞ்சுக்கங்க, கட்சி சார்பற்று லட்சக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு பாஜகவிற்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று நேற்று நடத்தியிருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அந்த மாநாடு இருக்கிறது அல்லவா, அது மோடிக்கு ஒரு பெரும் பீதியை கொடுத்திருக்கிறது. அதனால மோடி எங்க போய் விழுந்துட்டார்னா நேராக சாஷ்டாங்கமாக போய் மீண்டும் அயோத்திக்கு போய் ராமர் காலில் விழுந்து விட்டார் மோடி. குஜராத்திலேயே தன்னெழுச்சியாக மக்கள் பல லட்சக்கணக்கில் கூடி பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு வட இந்தியாவில் பாஜகவிற்கு எதிரான ஒரு மாபெரும் அலை வீசுகிறது. நான் அந்த மாநாட்டோட விஷுவலையும் உங்களுக்கு காட்டுறேன், அந்த வீடியோவே நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீடியோவில் அவங்க ஹிந்தியில் சொல்கிறாங்க, அது உங்களுக்கே புரியும். ஹிந்தியா ஹிந்தி தான், எளிய ஹிந்தி தான், அது கேட்டால் கூட உங்களுக்கே புரியும். நான் அந்த வீடியோவும் காட்டுறேன், நீங்கள் வீடியோவும் பார்க்கலாம். இந்த ஏன் இந்த போராட்டம், எதற்காக பாஜக குஜராத்தில் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இப்பொழுது ஹரியானாவிலும் அந்த போராட்டம் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. பாஜகவிற்கு இந்த மாநிலங்களில் எல்லாம் பெரும் பின்னடைவும் சிக்கலும் காத்திருக்கிறது. என்ன காரணம் என்பதை பற்றி விரிவாக பேசுவோம், வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம், இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அரை மில்லியனை கடந்த Tamil Kelvi குடும்பத்தில் நீங்களும் ஒரு சொந்தமாக இணைந்து கொள்ளுங்கள். அன்போடு வரவேற்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு இப்போ இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தன்னை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை, கண்ணு கட்டிய வரை தூர வர எதிரிகளே இல்லை என்ற ஆணவத்தில் பாஜகவும் மோடியும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இப்போ பாஜகவினுடைய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், மீன்வளத்துறை மற்றும் கால்நடைகள் துறையினுடைய அமைச்சர் ரூபாலா, அவர் குஜராத் மாநிலத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ராஜ்கோட் தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அமைச்சராக இருக்கிறார். இவர் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் வீழ்ச்சி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சாதியை வைத்து ஒரு அரசியலை செய்தது பாஜக. எல்லா இடத்துலையும் வந்து சாதிகளை அணி திரட்டி அந்தந்த சாதிகளுக்கு ஒரு பெருமிதத்தை சொல்லி, அந்தந்த சாதிகளுக்கு ஒரு தலைவரை அடையாளப்படுத்தி, அந்தந்த சாதிகளிலிருந்து யாரேனும் ஒருவருக்கு பதவி கொடுத்து, அந்த ஒருவருக்கு பதவி கொடுத்ததாலேயே அந்த சாதிக்கு வந்து ஒரு பெரும் நன்மையை செய்து விட்டதாக கணக்கு காட்டி அந்த மக்களை ஏமாற்றி சாதியின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் பாஜக ஒரு அரசியல் செய்தது அல்லவா. இப்போ அதுவே பாஜகவுக்கு சிக்கலா போயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜ்புத் சமூகம் வட இந்தியாவில் பரவலாக இருக்கக்கூடிய சமூகம், எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், ஹரியானா, எல்லா மாநிலங்களிலும் பரவலாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அவங்க வந்து தங்களை சத்திரியர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். அவங்க தான் வந்து ராஜாக்கள். அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் அவங்க சமூகத்திலேருந்து தான் இருந்தாங்க. வட இந்தியாவில் அவங்க அப்படி சொல்றாங்க, வட இந்தியாவில் ராஜாக்கள், ராஜ வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்ப பாஜக அமைச்சர் ரூபாலா குஜராத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இவர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டார். அதாவது இந்த ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெள்ளைக்காரனோடு ரொம்ப இணக்கமா இருந்தாங்க, போக்குவரத்துமா இருந்தாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க, அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அபாண்டமா ரொம்ப கண்ணிய குறைவாக இந்த சமூகத்தை பற்றி பேசிவிட்டார். யாரு? அமைச்சர் ரூபாலா, பாஜக அமைச்சர். கொதித்தெழுந்து விட்டனர் அந்த சமூகத்தினர். இப்போ வட இந்தியாவில் பெரும் போராட்டம். இந்த செய்தி உங்களுக்கு தெரியும், பட் செய்தி தெரியாத செய்தி ஒன்றை நான் சொல்றேன். தெரியாத செய்தினா இப்போ நேற்று நடந்த செய்தி. இப்போ இது ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் பெரும் போராட்டம், மற்ற மாநிலங்களில் பெரும் போராட்டம். ரூபாலா மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பையும் இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு பேருந்துகளில் அழைத்து வரப்பட்ட மக்கள் ஏகப்பட்ட எல்லா ஊர்லேருந்தும் அசம்பிள் ஆனாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இதே மாதிரி ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அவங்க கேட்டது என்னன்னா, ராஜ்கோட் தொகுதியில் ரூபாலா போட்டியிடக்கூடாது, ரூபாலாவுக்கு சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு வலியுறுத்தினாங்க பாஜகவை. ஆனால் பாஜக கேட்பதாக இல்லை. வெற்றி மமதையில் அந்த பதவி தரக்கூடிய அதிகார போதையில மீண்டும் அதே ராஜ்கோட் தொகுதியில் இதே ரூபாலாவுக்கு சீட்டு கொடுத்தது பாஜக. இப்ப நீங்க மன்னிப்பு கேட்டதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், இவருக்கு சீட்டு கொடுக்காதீங்கன்னு சொன்னதை கேட்காம மீண்டும் சீட்டு கொடுத்த காரணத்தினால நாளை வாக்குப்பதிவு. இப்ப நேற்று என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லட்சக்கணக்கான மக்கள் ராஜ்கோட்ல திரண்டுட்டாங்க. திரண்டு அவர்கள் வைத்த முழக்கம், அவர்கள் எழுப்பிய கோரிக்கை, அவர்கள் எடுத்துக்கொண்ட சத்தியம், சூளுரை ஒண்ணுதான். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் பாஜகவிற்கு வாக்கு இல்லை அப்படின்னு அந்த மக்கள் ஒருவர் சொல்ல சொல்ல எல்லோரும் எழுச்சியோடு சொல்ல மோடிக்கு உள்ளபடியே வைத்த கலக்கிடுச்சு. நீங்க அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள், எவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் அப்படிங்கிறத. அந்த வீடியோவினுடைய ஒரு சிறு பகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. அதன் பிறகு உடனே மோடி என்ன செய்யறாருன்னா, யூபி போய் ராமர் காலில் விழுந்துட்டார். ஐயா காப்பாத்துங்க சாமி காப்பாத்துங்க அப்படின்னு ராமரை போய் பார்க்கிறார். இப்போ அதுலேயும் சர்ச்சை வந்துருச்சு. இவங்க வந்து குடியரசுத் தலைவரை இப்போ திடீர்னு ராமர் கோயில் கூட்டு போனாங்க. குடியரசுத் தலைவரை கூட்டு போனதுன்னு இப்போ சிக்கலாயிடுச்சு. குடியரசுத் தலைவருக்கு மட்டும் ஏன் சிகப்பு திரையிடப்பட்டது? நீங்க மூலவரை தரிசிக்க செய்தீர்களா அல்லது உற்சவரை தரிசிக்க செய்தீர்களா அப்படிங்கிற சிக்கல். உற்சவர்னா சப்பரத்துக்கு வெளியே எடுத்துட்டு வர சாமி, மூலவர் அங்கேயே இருப்பார். அப்போ மூலவரை நீங்க வந்து குடியரசுத் தலைவரை பார்க்க விடவில்லையா அப்படின்னு ஒரு சர்ச்சை இப்போ எதிர எழ தொடங்கி விட்டது சமூக வலைதளங்களை. இப்போ இதனால அங்கே என்ன சிக்கல்னா, ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடியின மக்களுடைய வாக்குகளும் பாஜகவிற்கு கிடைக்காத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இது பத்தாதுன்னு நம்முடைய நிர்மலா சீதாராமன் தன்னுடைய திருவாய் திறந்திருக்கிறார். அது இன்னும் கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது என்னங்கிறதையும் நம்ம பார்ப்போம். முதல்ல குஜராத்தில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான அந்த போராட்டத்தை, பாஜகவிற்கு எதிரான மக்களின் சூளுரையை நீங்க பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
आज इस गुजरात के आनंद से शपथ लेते हैं, अब की बार भारतीय जनता पार्टी को वोट नहीं करेंगे।
பார்த்துட்டீங்களா? நகின்ட்டான், பாஜகவுக்கு நகி, ஓட்டு நகி அப்படின்னு உடனே இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க நம்பி இருந்தது எந்த ஸ்டேட்டை? உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத். இப்போ நாலுமே சிக்கல். மகாராஷ்டிராவும் சிக்கல், பீகாரும் சிக்கல். என்ன பண்றதுன்னு தெரியல மோடிக்கு. வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வட இந்தியாவில் இந்த முறை மோடிக்கு பெருத்த பின்னடைவு என்று வருகிறது. இப்போ அதனால தான் அவர் சவுத் இந்தியாவில் கான்சென்ட்ரேட் பண்ணார். எப்படியாவது சவுத் இந்தியாவில் நம்ம வந்து கொஞ்சம் எப்படியாவது பண்ணிடலாம் அப்படின்னு வந்தார். தமிழ்நாட்டில் நம்ம அண்ணாமலை புண்ணியத்தில் அதிமுக பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு. அதிமுக இருந்தாலாவது ஏதாவது கொஞ்சம் ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கலாம், ஒரு தொகுதி, அப்போ கூட ஒரு தொகுதி கிடைச்சா பெருசு. இப்போ அதுவும் போச்சு. அண்ணாமலை படுத்தின பாட்டில் அதிமுக ஆள விடுறாசாமின்னு அது தெரிஞ்சு ஓடிடுச்சு. இப்போ அங்கே கூட்டணி கட்டு. இப்போ தமிழ்நாடும் போச்சு. கர்நாடகாவில் நம்ம ரேவண்ணா விளையாண்டுட்டார் இல்லையா? பெண்களோடு அவர் நடத்திய, அவர் பெண்களின் மீது நடத்திய அந்த பாலியல் ரீதியான வல்லுறவு தாக்குதல்கள், அதை வீடியோ பதிவு செய்து வச்சு சாடிஸ்டா ரசித்தது, இது எல்லாம் சேர்த்து கர்நாடகாலையும் என்ன ஆயிடுச்சு, பிம்பிலிக்கு பிலாப்பின்னு ஆயிடுச்சு. பின்ன கேரளா நமக்கு ஏற்கனவே தெரியும், சேட்டங்கள் வைத்து செய்வார்கள். போச்சா? இப்போ சவுத் இந்தியா காலி, ஆந்திரா போச்சு, தெலுங்கானாவை மட்டும் கொஞ்சம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வட இந்தியாவும் காலி. இப்போ இப்படியான ஒரு இக்கட்டான சூழல். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு செக்டாராக கலந்துக்கிட்டு வருது. இவங்க வந்து பிசி எம்பிசி பாலிடிக்ஸை தான் பண்ணாங்க. இப்போ பிசி எம்பிசியில் அங்கே சத்திரியாஸ் மொத்தமாக ஓட்டு போட மாட்டேன்ட்டான், சத்தியப்பிரமாணம் எடுத்துட்டான், சூளுரை எடுத்துட்டான். போச்சா? தலித்துகளுடைய வாக்குகள் வரும் என்று எதிர்பார்த்தார்கள் குடியரசுத் தலைவர். அதனால என்ன செஞ்சாங்க, ஏன் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சான், ஏன் ராமர் கோவிலுக்கு நீங்கள் வந்து குடியரசுத் தலைவரை அழைக்கவில்லை, ஏன் வந்து நீங்க வந்து நம்முடைய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு குடியரசுத் தலைவரை அழைக்கவில்லை, அவர் பெண் என்பதாலா, அவர் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலா அப்படிங்கிற கேள்விகள் அடுக்கடுக்கா வீச பழங்குடியின சமூகத்தினுடைய வாக்குகள் வராதுங்கிற பயம் வந்துச்சு. உடனே என்ன பண்ணாங்க, அவசர அவசரமா இப்ப குடியரசுத் தலைவரை எங்க ராமர் கோயிலில் வழிபாடு நடத்திய செய்தி எல்லா இடத்துலையும் வெளியாச்சு. இப்போ அதுலேயும் சிக்கலாயிடுச்சு. குடியரசுத் தலைவர் வழிபடுகின்ற பொழுது பின்னாடி சிகப்பு கலர் இது ஸ்கிரீன், இது எப்படி இங்கே சிவப்பு கலர் ஸ்கிரீன் வந்துச்சு அப்படின்னு இப்போ அது ஒரு சர்ச்சை கிளம்பிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. புல்வாமா மாதிரி ஏதாவது நடக்குமோ என்று எல்லாரும் அச்சப்பட்ட நேரத்தில் நேற்று ஸ்ரீநகரில் இதே மாதிரி நம்முடைய இராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் அப்படிங்கிற செய்தி வரும்போது போன வாட்டி மாதிரி இந்த வாட்டி அதை தனக்கு சாதகமாக பாஜக பயன்படுத்த முடியாத சூழல். ஏன்னா சாமானிய மக்களை என்ன கேட்காருன்னா திருப்பி கேட்டானா, அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் பொழுது இந்தியாவில் இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லையா? எல்லையை தாண்டி வந்து நம்முடைய நாட்டு இராணுவ வீரர்களை நம்முடைய எல்லைக்குள் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் இவர் என்னங்க பிரைம் மினிஸ்டர், இவர் என்னங்க பிரதமர் அப்படின்னு நார்த் இந்தியாவிலே கேட்க ஆரம்பிச்சிட்டான். போன வாட்டி புல்வாமால நடத்தினதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தினாங்க இவங்க. புல்வாமாவில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை இவங்க வந்து பார்த்தீர்களா ஐயோன்னு தேர்தல் பரப்புரையிலெல்லாம் பயன்படுத்துறாங்க. இம்முறை அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ரைட், இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலைமையில நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்ன ஒரு கருத்து, அடேங்கப்பா, அவர் எந்த கருத்து சொன்னாலும் தஞ்சாவூர் கல்வெட்டில் பொறித்து வைத்துக் கொள்வது போல அப்படி ஒரு அற்புதமான கருத்தை அவர் சொல்லுவார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வெங்காய விலை வேற ஏன் ஏறி போச்சு, வெங்காயம் சாப்பிட்ற குடும்பத்திலேருந்து நான் வரல, இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேஸ் விலை இது என்ன, இட்லிக்கு கூட வந்து நீங்கள் எதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க இப்படிலாம் கேட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் எது சொன்னாலும் ஒரு வித்தியாசமாக ஒன்று கேட்பார். இந்த மக்கள்லாம் பெட்டி பிடிக்க தூக்கி நடந்து போகிறாங்களே, அவ்வளோ அக்கறை இருந்தால் நீ கூட சேர்ந்து நடந்து போ. எல்லாமே அப்படி தான் இருக்கும் அவருடைய பதில்கள் எல்லாமே. இப்போ அவர் என்ன சொல்றாரு, பிரிஜ் பூஷன் சிங் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஒருவன், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தங்களுக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார் என்று இந்த நாட்டினுடைய மல்யுத்த வீராங்கனைகள், விளையாட்டு வீராங்கனைகள் கத்துகிறார்கள், கதறுகிறார்கள், நடுவீதியில் நின்று போராடுகிறார்கள். ஆனால் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இப்ப அவருடைய மகனுக்கு தேர்தலில் சீட். ஏன் அவருடைய மகனுக்கு தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமனிடம் செய்தியாளர்கள் கேட்டால் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாரு, பிரிஜ்பூஷன் சிங் வந்து குற்றவாளி என்று நீதிமன்றம் ஒன்றும் தீர்ப்பு கொடுக்கவில்லையே, அதனால் அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நிர்மலா சீதாராமன் ஒன்று சொல்ல, இப்போ அங்க பெண்களும் கொதித்தல தொடங்கி விட்டார்கள் வட இந்தியாவில். என்ன அக்கிரமமா இருக்கு இப்போ. அப்போ நீதிமன்றம் குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுக்கல, அதனால நீங்க பிரிஜ்பூஷன் சிங் மகனுக்கு சீட்டு கொடுப்பீங்கன்னு சொன்னா, நீங்க குல்தீப் சிங் செங்கார் உத்தரப்பிரதேசத்துல இதே மாதிரி ஒரு தலித் சிறுமியை பாலியல் வல்லுறவு செய்து அவங்க அப்பாவெல்லாம் படுகொலை செய்த வழக்கு, அந்த வழக்குல குல்தீப் சிங் செங்கார் எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அவருக்கு பதிலாக அவர் மனைவி சங்கீதா செங்காருக்கு நீங்க சீட்டு கொடுத்தீங்க. குஜராத்தில் மனோஜ் குக்ரானி குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது கொலை வழக்குல, தொண்ணூத்தி ஏழு பேருடைய கொலை வழக்கு. அவ அவர் அவருடைய மகள் பாயல் குக்ரானிக்கு நீங்க சீட்டு கொடுத்தீங்க. இப்ப பிரிஜ்பூஷன் சிங்குக்கு மட்டும் நீங்க ஒரு கதை சொல்றீங்க, அவர் ஒன்றும் குற்றவாளி என்று நீதிமன்றம் சொல்லவில்லையே அப்படின்னா இதெல்லாம் என்ன? இந்த நிமிடம் வரைக்கும் மணிப்பூரை பத்தி பிரதமர் பேச மறுக்கிறார், மணிப்பூருக்கு போக மறுக்கிறார், ரேவண்ணாவை கண்டிக்க மறுக்கிறார், பிரிஜ்பூஷன் சிங்கை கண்டிக்க மறுக்கிறார். அப்ப பெண்களுடைய ஓட்டு என்னாச்சு? போச்சா? இப்ப என்ன சொல்றாரு பிரைம் மினிஸ்டர், எல்லாம் போச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல, எல்லாம் இட்டு கட்டி பார்த்தாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் உங்க வீட்டில் இருக்கிற எரும மாடு நாய்க்குட்டி வரைக்கும் பிடுங்கிரும்லாம் சொல்லி பார்த்தாரு. அதை அந்த எரும மாடே நம்பலை. எரும மாட்டை பிடுங்கிடுவான்னு இவர் இவர் சொன்னதை எரும மாடு கூட நம்பலை இல்லையா? அப்போ மனுஷன் எப்படி நம்புவான்? நம்பலை எவனும். உங்க தாலியெல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாருன்னு சொல்லி பார்த்தாரு, நம்பலை. இப்போ வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்றாரு, எனக்கு பிள்ளைகளே இல்லை. யாரு? மோடி சொல்கிறார். அவருக்கும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திற்கும் குழந்தைகளே இல்லை. சார், நான் என்ன கேட்குறேன், ஒரு நாட்டை ஆள்வதற்கு இது ஒரு தகுதியா? எனக்கு திருமணமே ஆகவில்லை, எனக்கு குழந்தைகளே இல்லை. சார், இது இது அல்ல சார். பத்து வருஷத்தில் நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு குழந்தை இல்லை என்பதோ அல்லது நீங்கள் வந்து உங்களுக்கு குடும்பம் இல்லை, நீங்கள் தனியாக வாழ்கிறீர்கள் என்பதோ உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அது உங்களுடைய தனிப்பட்ட விவகாரம். அதற்கும் நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. அது அதை அதை வந்து நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே பேச வேண்டியது. நாட்டுக்கு உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்க இருக்குதா இல்லையா, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா, இது எதுவுமே தேவையில்லை. நாட்டுக்கு தேவை உங்களுடைய ஆட்சியில் விலைவாசி குறைஞ்சுதா, வேலை இல்லா திண்டாட்டம் குறைஞ்சுதா, நாடு பாதுகாப்பாக இருக்கா, இதுதான் தேவை. நீங்கள் அதை பற்றி பேசுங்கன்னா அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க. நேற்று பச்சையா போய் சொல்லி மாட்டிக்கிட்டார். என்ன சொல்றாரு? எனக்கு வீடு இல்லை, எனக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லை. அடேங்கப்பா, ஆ ஒரு சைக்கிள் கூட இல்லை. ஆமாம், அதனால தான் பதினஞ்சு லட்ச ரூபா கோட்டு, உயர் ரக காளான், போடுற ஷூல இருந்து கட்டுற வாட்சில இருந்து எல்லாமே லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருட்கள் தான். நான் ஏழை தாயின் மகன். அவர் ஒரு டிஷர்ட்டை போட்டு ரப்பர் செருப்பை போட்டு சுத்திட்டு இருக்கார் ராகுல் காந்தி. அவர் பரம்பரை மில்லியனர், பில்லியனர் சொல்ல போனா அவர் சும்மா சுத்திட்டு இருக்கிறார். நம்ம என்ன பண்றோம்? எல்லாமே லட்சக்கணக்கான மதிப்புள்ளதுதான் இல்லையா? ஆனா ஒரு வீடு கூட இல்லைங்கிறாரு. போன தேர்தலின் பொழுது தனக்கு சொந்த வீடு இருந்ததாக இவர் தேர்தல் பத்திரத்தில் என்ன செய்றாரு? இவரே அபிடவிட் தாக்கல் பண்ணுகிறார். வேட்பு மனுவில் தனக்கு வீடு இருப்பதாக இவர் குறிப்பிடுகிறார். இப்ப என்ன சொல்றார் பொதுக்கூட்டத்தில்? எனக்கு வீடே இல்லை. அப்ப எவ்வளவு பெரிய பொய்! ஒரு பிரதமராக இருந்து கொண்டு எப்படி இவரால் இப்படி பேச முடிகிறது இல்லையா? இப்ப திருப்பி எங்க வர்றாருன்னா, நான் ஏழை தாயின் மகன், நான் டீ வித்தவன், இந்த நாட்டில் டீ வித்தவன் கூட பிரதமராகலாம், எனக்கு குழந்தைங்களே இல்லை, எனக்கு கடைசி வரைக்கும் பத்து ஆண்டுகளில் தான் என்ன செய்தேன் என்பதை இதுவரைக்கும் அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட பேசுனதில்லை. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இப்படிதான் பேசுறாரு. பத்து வருஷத்துல என்ன செஞ்சீங்க? பின் பாயிண்டா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து அடுக்குங்க. இந்த திட்டங்கள், நாட்டிற்கினுடைய வளர்ச்சி திட்டங்களை நான் கொண்டு வந்தேன் சொல்லவே முடியாது. அப்போ மொத்தமா இன்னைக்கு வட இந்தியாவும் என்னவாயிருக்கிறது? பாஜகவிற்கு எதிராக அணி திரண்டு நிற்கிறது. இது ஒரு ஒரு பெரும் சிக்கல் பாஜகவிற்கு, நாட்டுக்கு பெரும் மகிழ்ச்சி. நமக்கு, உங்களுக்கு, எனக்கு, நாட்டுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. இந்த நிலைமை நீடித்தால் வட இந்தியாவில், தென்னிந்தியாவோட வட இந்தியாவோட பெரும் தோல்வி பாஜகவிற்கு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ இதை பேசுகின்ற பொழுதெல்லாம் எல்லாருக்கும் இவிஎம் இன்னும் கீழே பின்னூட்டங்களே நிறைய வரும். இவிஎம் இருக்குது சார், மிஷினை வச்சு. அந்த சந்தேகம் நாட்டு மக்களுக்கு வர்றதுல தப்பு இல்லை. ஏன் நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாமானிய பெண், பெரிய பின்புலம் இல்லாத, மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு சாதாரண பெண், ஒரு தங்கை, அவ வந்து நீட்டு தேர்வு எழுத போகிறாள். அந்த தங்கை அவளுடைய தாலியில், நல்லா கொஞ்சிக்க, அந்த தங்கை அவளுடைய தாலியில எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் பயன்படுத்தி அந்த தாலியில பிட்டு வச்சு எலக்ட்ரானிக் டிவைஸ் மூலம் பிட்டடிச்சு நீட்டு தேர்வு எழுதிடுவா அப்படின்னு நீங்க நம்புறீங்க. தாலியை கலத்தி வைக்க சொல்றீங்க. காலில் இருக்கிற மெட்டி மூலமாக, காலில் இருக்கிற மெட்டி மூலமாக, அது என்ன ஸ்டீலா, அதன் மூலமாக பிட்டடித்து விட முடியும் என்று நீங்கள் நம்பி மெட்டியை கலத்த சொல்றீங்க. அப்ப காலில் இருக்கிற மெட்டி, கழுத்துல கிடக்கிற தாலி சில இடத்துல உச்சபட்சமா மிக கேவலமாக கண்ணிய குறைவாக நடந்து கொண்டு எங்கள் வீட்டு பிள்ளைகளினுடைய உள்ளாடைகளை கூட நீங்க கலத்த சொன்னீங்க இல்லையா? ஏன்? ஏன்னா அதுல எல்லாம் வச்சு பிட்டடிச்சிட முடியும் நீ நம்புற. அப்போ ஒரு சாமானியன், மிக சாதாரண இந்த தேசத்தினுடைய மக்கள் தாலியை வச்சு பிட்டடிக்க முடியும்னு நீ நம்பும் போது ஆட்சி, அதிகாரம், பணபலம், ஆள் பலம், அதிகார பலம் எல்லாம் இருக்கக்கூடிய நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷினை வச்சு ஜெயிச்சிட மாட்டீங்க அப்படின்னு என்ன இது, என்ன உத்தரவாதம் இருக்குது? நீங்க அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த மாட்டீர்கள் என்று எப்படி மக்கள் நம்புவார்கள் இல்லையா? நீ மக்களை நம்ப தயாரா இல்ல, நீ எங்கிட்டு பிள்ளைகளை நம்ப தயாரா இல்ல, அதுக்கு வந்து மெட்டியில வச்சு பிட்டடிச்சிருங்கிற இல்ல. அப்ப மெட்டியில வச்சு ஒருத்தரால பிட்டடிக்க முடியும்னா இவிஎம் மிஷின்ல ஏன் வந்து டேம்பரிங் பண்ண முடியாது? கரெக்டா இல்லையா நான் கேட்கிற கேள்வி? சாதாரண மனிதனால காதுல போட்டிருக்கிற தோட்டுல இருந்து கலத்தி வச்சுட்டு போக சொல்றியே, ஃபுல் கை சட்டை போடக்கூடாதான், கட் சட்டையை கட் பண்ணி விடுற, சட்டை சட்டையை நல்லா செக் பண்ணிக்க, கலத்தி கூட உதறி கூட செக் பண்ணு, கிடையாது சட்டை ஃபுல் கை போடக்கூடாது, கட் பண்ணு அப்படிங்கிற. அப்போ ஒரு சாமானிய ஃபுல் கை ஷர்ட் போட்டிருந்தா, முழுக்கை சட்டை போட்டிருந்தாலே அவன் வந்து பிட்டடிச்சிருவான் அப்படின்னு நீங்க சொல்லும்போது, நீங்க ஆட்சி அதிகாரம், அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம் எல்லாவற்றுக்கும் அதிகார மையமாக இருக்கக்கூடிய நீங்கள், இதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் நியமிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், நீங்க அதெல்லாம் பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு என்ன உத்தரவாதம், என்ன நிச்சயம் இல்லையா? அப்போ மக்களுக்கு இந்த சந்தேகம் வருவது சரிதான். ஆனால் அதையும் தாண்டி இம்முறை மக்கள் தன்னெழுச்சியாக களத்திற்கு வர தொடங்கிவிட்டார்கள். பாஜகவிற்கு எதிராக அணிதிரள தொடங்கிவிட்டார்கள். வட இந்தியாவும் பாஜகவிற்கு எதிராக பெரும் கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக விவசாயிகள், மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானாவிலெல்லாம் விவசாயிகளுடைய வாக்கு ஒரு ஓட்டு பாஜக கிடையாது இந்த முறை. இவையெல்லாம் பாஜகவிற்கு பெருத்த பின்னடைவை தரும்.
அதை வந்து தேர்தல் முடிவுகள் சொல்லும் என்று நாம் நம்புவோம். இத்தனையையும் தாண்டி பாஜக தனித்த பெரும்பான்மைக்கான இடங்களை பெற்றால், தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு இந்த முறை வராது, தனிப்பெரும் கட்சியாக ஒருவேளை உருவெடுக்கலாம். நான் மீண்டும் சொல்றேன், தொடக்கத்திலேருந்து நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கேன். பாஜக ஒருவேளை தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கலாம், ஆனால் தனித்த பெரும்பான்மைக்கான இருநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்களை பாஜக தனித்து தாண்டுவது என்பது கடினம், கடினம், கடினம் என்பதை நான் பல ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக சொல்வது கடந்த ஆண்டிலேருந்தே நான் அடுத்த தேர்தல் இப்படித்தான் இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதை நோக்கி நகரும் இந்த தேர்தல் முடிவுகள். ஒருவேளை அதையும் தாண்டி பாஜக தனித்த பெரும்பான்மை பெற்றால் மக்களின் ஐயம் நியாயமானதே, இவர்களுடைய வெற்றியின் மீது மக்கள் படக்கூடிய ஐயம் நியாயமானதே என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.